இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் நான் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கிறவர் என்கின்றார் ஆண்டவர்.
தாயும் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு ஒலிவமலைக்கு சென்றார். பொழுது விடிந்ததும் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். அப்போது மக்கள் அனைவரும் அவரிடம் வந்தனர். அவரும் அங்கு அமர்ந்து அவர்களுக்கு கற்பித்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டவள். இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்தில் உள்ள கட்டளை. நீர் என்ன சொல்கின்றீர் என்று கேட்டனர். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள். இயேசு குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக்கொண்டு இருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக இயேசு மட்டுமே அங்கிருந்தார். அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீர் குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பளிக்கவில்லையா என்று கேட்டார். அவர், இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பு அளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே புகழ்.
Praise the Lord. Praise the Lord. ஏற்கனவே போதுன்ற அளவுக்கு பேசியாச்சு. மறுபடியும் இந்த பிரசங்கன்ற டைம் வந்து எப்படி ஃபாதர் அப்படின்ற மாதிரி இருக்கு. பிரியமானவர்களே, இன்று கொடுக்கப்பட்ட இறை வார்த்தை முற்றிலுமாகவே நமது வாழ்க்கைக்கு ஒரு வளமை சேர்க்கக்கூடிய பகுதி தான். ஒவ்வொரு வாரமும் சரி, அந்த இறை வார்த்தை நமக்கு வழங்கப்படுகின்ற பொழுது அந்த இறை வார்த்தை நமக்கு கற்றுத்தருகின்ற பாடத்தை நம்ம உள்ளூர உணர்ந்தோம்னா முடிஞ்சிருச்சு, அது போதும். ஒரு வார்த்தை ஒவ்வொரு வாழ்க்கையும் அப்படியே அப்படியே ஃபுல்லாக மாற்றுது, அடித்தளமாக மாற்றுது. ஒவ்வொரு புனிதர்களுடைய வார்த்தையும் ஒரே ஒரு வார்த்தை தான், இறை வார்த்தை. எனவே இந்த இறை வார்த்தை பகுதி என்பது நமது வாழ்க்கைக்கான பகுதி, வாழ்க்கைக்கான பாடம். வாழ்க்கைக்கான பாடம். சின்ன பிள்ளைங்களாம் பாட புத்தகத்தை எடுத்து புரட்டி படிக்குதுங்க. ஒழுங்கு முறையாக புக்கை படி, ஒழுங்கா படி, படித்தா வாழ்க்கை. கிறிஸ்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்க்கை இறை வார்த்தை தான், இறை வார்த்தை தான். பிரியமானவர்களே, இன்றைய இறை வார்த்தை பகுதியில் வந்து ஒவ்வொரு வாரத்தை விட இந்த வாரத்தை வந்து கொடுக்கப்பட்ட இறை வார்த்தை மீண்டுமாக ஒரு உயர்ந்த ஒரு நிலைக்கு ஆண்டவர் நம்ம அழைக்கிறார். குறிப்பாக இன்றைய நற்செய்தி பகுதியிலிருந்து நமது சிந்தனையை தொடங்கலாம். மதர் தெரசா, அன்னை தெரசா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்வார்கள், If you start to judge others, you won't get time to love others. நீ அடுத்தவங்களை குறை சொல்லுன்னு நினைச்ச அப்படின்னா அன்பு செய்வதற்கு நேரம் இருக்காதான். இந்த ஒரு லெசனே போதும், அன்னை தெரசாவுடைய இந்த ஒரு வார்த்தை போதும் நமது வாழ்க்கை பாதையை காட்டும். நம்ம வாழ்க்கையில எப்பயுமே பிரச்சனை என்ன எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம வாழ்க்கை கம்பேரிசன்ஸ், நம்ம வாழ்க்கையை இன்னொருத்தவங்களோட பொருத்தி பார்ப்பது, அடுத்தவங்களை எட்டி பார்ப்பது, இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள், இந்த உலக போக்கிலான மனநிலை தான் நமது வாழ்க்கையை திசை திருப்பது காரணமே. ஆண்டவர் நமக்கு என்ன வாழ்க்கையை கொடுத்திருக்காரு, அந்த வாழ்வை நாம் எப்படி வாழ்கிறோம் என்கின்ற ஒரு கேள்விதான். இந்த நற்செய்தியில பார்க்கிறோம், விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண், அதாவது பாவத்தினுடைய உச்சம் என்று கூட சொல்லலாம். எல்லாரும் பாவம் செய்வோம், சும்மா திருடுறது, போறது, பொய் சொல்றது, அடுத்தவங்க மரியாதை நிமித்தமா பேசுறது, இது எல்லாம் சின்ன சின்ன பாவங்கள் தான். இந்த பாவத்தோட உச்ச பாவம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், தனது வாழ்க்கையினுடைய மதிப்பை இழந்து போவது, வாழ்க்கையினுடைய மதிப்பை இழந்து போவது, வாழ்க்கையினுடைய மகத்துவத்தை இழந்து போவது, தொலைத்து விடுவது. அப்படியே சென்ற வாரம் அப்படியே பார்ப்போமே, ஊதாரி மைந்தன், ஊதாரி மைந்தனுடைய பகுதியை அப்படியே சிந்திக்கும் போது அவரும் போயிட்டார்.
இங்க விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண், அவரு விலைமாதிரோடெல்லாம் சேர்ந்த தனது சொத்தை எல்லாம் செலவிட்ட மகன். அப்படியே ரெண்டுத்தையும் நினைச்சு பாருங்களேன். அவரும் வந்து சொத்தை புடுங்கிட்டாரு, அப்பாட்ட இருந்து போயிட்டாரு. எப்படி வாழ்ந்தான்னு தெரியல, ஜாலியா இருந்தாரு. அங்க அண்ணனோட வார்த்தை, சொத்தையெல்லாம் பங்கிட்டு விலை மாதிரோடு அப்படின்னா அவரும் விபச்சாரத்தில் ஈடுபட்டவர் தான் ஒரு விதத்துல. அம்மாவா? அன்புக்குரியவர்களே, இந்த வாரம் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண், அங்க பையன் இங்க பொண்ணுன்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம அதை விட்டுருவோம், அதில் ஆராய தேவையில்லை. ஆனால் இங்க புரிந்து கொள்ளக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் இயேசுவே எப்படி சொல்றது, அவங்களுக்கு தீர்ப்பு கொடுக்கல. அதாவது இன்றைய முதல் வாசகத்துல அது ஏன் அந்த வார்த்தையை சூஸ் பண்ணோம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நான் அப்படியே ஆழமா யோசிக்கிறோம். எல்லாத்தையும் மறந்துடு, பழசெல்லாம் விற்று, உங்களுக்காக நான் வகுத்திருக்கக்கூடிய திட்டத்தை பார்த்து, உங்களுக்கான ஒரு புதிய வாழ்க்கையை நான் அமைத்திருக்கிறேன், அதான் நீங்க கூர்ந்து பாருங்க, அதை கூர்ந்து பாருங்கள். ஆண்டவரது அழைப்பே அன்பின் அழைப்பு. அவர் வந்து தப்பு பண்ணிட்டியா உனக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்னு வந்து அவர் திட்டுவதற்கு அழைக்கவில்லை. உங்கள் வாழ்வு நம்ம தொலைச்சிட்டாலும், நம்ம வந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழவில்லை என்றாலும், ஆண்டவரை வந்து எப்படி சொல்றது, இரக்கத்து நிமித்தமாக நம்மை மீண்டுமாக அதே நிலைமைக்கு அழைக்கக்கூடிய வாழ்வு, அன்பின் அழைப்பு. அவ்வளவுதான், அன்பின் அழைப்பு. ஆண்டவர் இரக்கத்திற்கு ஈடே இல்லை, அன்பிற்கு அழிவே இல்லை. அந்த அளவுக்கு உயர்ந்த அன்பு, அளவில்லா அன்பு, அதிசய அன்பு, பேரன்பு. அந்த பேரன்பு தான் நாம் நமது வாழ்விலே புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பேரன்பு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கூட போய்க்கலாம் அப்படின்றது தான். யோவேலுடைய அந்த இறை வார்த்தையை நம்ம மீண்டுமாக மனசுக்குள்ள கேட்டு பார்க்கணும். இன்றே மீட்பு நாள், இன்றே மனம் திரும்பு. இந்த அழைப்பு தான் இந்த எப்படி சொல்றது, தவக்காலத்துல எல்லா நாளும் கொடுக்கப்படுகின்ற அழைப்பாக இருக்கிறது. மனம் மாறி நற்செய்தி நம்பு. அன்புக்குரியவர்களே, நமது வாழ்வினுடைய அழைப்பை சற்று நாம் நிதர்சனமாக உண்மையாக உணர்ந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நிதர்சனத்தை புரிந்து கொண்டால் நமது வாழ்வினுடைய அழகு அது வந்து உயர்ந்தது, ஆழமானது, அதிசயமானது. அந்த ஒரு நிலைக்குத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். அப்ப இங்க எல்லாம் எப்படி சொல்றாங்க, இயேசுவை சோதிக்கக்கூடிய நோக்கு தான். அந்த இயேசுகிட்ட கொண்டு வராங்க, இவர் விபச்சாரத்தை கையும் மெய்யுமாக பிடிபட்டவ அந்த பொண்ணு எப்படி இருந்தாங்களா விட்டுருங்க. ஆண்டவர் வந்து எப்படி சொல்றது, கரெக்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட். எல்லாரும் உங்கள்கிட்ட பாவம் இல்லாதவங்கள முதல்ல கல்லெறியுங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நம்ம முதல்ல அலசி பார்க்கணும். நம்ம வாழ்வை நாம் அலசி பார்க்க தான் கடவுள் அழைப்பு கொடுக்கிறார். பிறர் வாழ்வை அலசி பார்க்க ஆண்டவர் அழைப்பு கொடுக்கல. பிறருடைய வாழ்க்கை கம்பேர் பண்ணணும்னு அழைப்பு கொடுக்கல. நமது வாழ்வை அலசி பார்க்க வேண்டும் தான் ஆண்டவர் விரும்புகிறார். எனவே ஒவ்வொரு இறை வார்த்தையும் என் வாழ்விற்கான இறைவார்த்தை, என் குடும்பத்திற்கான இறைவார்த்தை.
இந்த இறை வார்த்தை என் குடும்பத்தை எப்படி கட்டுகிறது, இந்த இறை வார்த்தை என் குடும்பத்தை எப்படி வழிநடத்துகிறது என்பதுதான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நம்ம வாழ்க்கையை நினைச்சு பார்க்கணும். வாழ்க்கையில இந்த இறை அன்பிற்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், முதன்மைப்படுத்துகிறோம் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டு பார்க்கலாம். நம்ம இந்த ஆலயத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம், இந்த கோவில் காரியங்களுக்கு, இறை வார்த்தைக்கு இந்த முக்கியத்துவத்தை முதன்மைப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். ஆன்மீக வாழ்வை முன்னெடுத்து செல்கின்ற பொழுது இந்த இறை வார்த்தையும் இந்த இறைமையும் இந்த ஆலயத்தில் கொடுக்கப்படுகின்ற ஆசீர்வாதமும் நம்மை முதன்மைப்படுத்த வேண்டும், நமது வாழ்க்கையில முதன்மைப்படுத்த வேண்டும். அதுதான் நமது கிறிஸ்து வாழ்வினுடைய அழைப்பு. இன்றைய நற்செய்தியில ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த பாடமும் அதான். பிறர் வாழ்வை நம்ம கண்டுக்க தேவையில்லை, என் வாழ்வை, என் நக வாழ்வை நான் கண்டு கொள்ள வேண்டும். இன்றைய இரண்டாம் வாசகத்துல பிலிப்பியர்கள் திருமுகத்துல பவுலடிகளார் சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான். ஆண்டவரை பற்றிய நான் பெறுகின்ற அறிவு மட்டும்தான் ஒப்பற்ற செல்வம். என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் கொடுத்திருக்காரு, அந்த ஆண்டவரை நான் அனுபவிக்க வேண்டும், அந்த முழு அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட ஆண்டவர் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கடமையை நான் முதன்மையாக கொள்ள வேண்டும். ஆண்டவர் எனக்கென கொடுக்கப்பட்டிருக்கின்ற கடமை அது என்ன, இன்னும் பணி செய்ய ஆண்டவர் அழைத்திருக்கிறார் அப்படின்னா அந்த பணியை நான் வீரத்தோடு செய்வேன். ஒருவேளை ஆண்டவர் எனக்கு எப்படி சொல்றது, அவரது அழைத்தல் தான் முதன்மை என்றால் அந்த பரிசுக்காக நான் போராடுவேன், அந்த பரிசுக்காக தான் வாழ்வேன். இந்த பவுலடியாருடைய மனநிலை தான் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவை. ஆண்டவரை முதன்மைப்படுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரை நமது வாழ்விலே முதன்மைப்படுத்த. பிரியமானவர்களே, இந்த நிறைமொழி மாந்தர்கள் குறைமொழி மாந்தர்கள் என்று ஒரு பகுதி உண்டு தமிழ்ல. அது எந்த பகுதின்னு தெரியாது. பட் ஆனா நாம் குறைமொழிகளை நம் வாழ்க்கையில அப்படியே எடுத்துட்டு போன வச்சுக்கோங்களேன், குறைவை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம்னா நமது வாழ்வு தாழ்வான வாழ்வாக தான் மாறும். நிறைமொழியை கண்டுகொள்ள வேண்டும் என்றால் இறைமொழி தேவை, இறை வார்த்தை தேவை. இந்த இறை வார்த்தையை நான் படிக்க படிக்க, இறை வார்த்தையை உள்ளுக்குள்ள சுவாசிக்க, இறை வார்த்தையை நான் மீண்டுமாக அனுபவப்பட பட ஆண்டவர் நம்மை நிறைவாக மாற்றுவார், நிறைவாக உருமாற்றுவார். இன்றைய நாளில ஒரு ஆஃப் டே நம்ம தியானம் செஞ்சோம். அது என்ன செய்யறாரு ஆண்டவர் சொல்கின்ற இறை வார்த்தை இதுதான். ஆண்டவர் நமக்கென கொடுக்க போகின்ற ஆசீர்வாதம், அந்த புது வாழ்வு, அதை நாம் கூர்ந்து நோக்க வேண்டும். எனவே இந்த தவ காலத்துல வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது ஒருவேளை நமது மனதிலே இன்னும் கொஞ்சம் அழுக்கு இருக்குது, ஒரு மேல சோர்வு இருக்குது, ஒரு மாதிரி இந்த இறைவனுக்கு எதிராக செய்த சின்ன காரியங்கள் உறுத்துது அப்படின்னா அதை ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக நான் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மீண்டும் புது படைப்பாக உருமாறக்கூடிய அந்த வழிகளை நாம் முதன்மைப்படுத்திக் கொள்ளதான் இன்றைய இறைவார்த்தை பகுதி நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. எனவே ஆண்டவரை முதன்மையான ஒப்பற்ற செல்வமாக நாம் குடும்பத்திலே கொள்ள வேண்டும். நம்ம குடும்ப செபமாலையும் சரி, அந்த குடும்ப செபமாலையும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நற்பண்புகளும் சரி, குடும்பத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய நிறைமொழிகளும் சரி, உறவுகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய உறவினுடைய உயர்ந்த தன்மையும் சரி, எப்பொழுதுமே முதன்மையாக இருக்க வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும், உறுதிப்பாட்டோடு இருக்க வேண்டும். அத்தகைய வாழ்வுதான், அந்த மேலான வாழ்வை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த மீகா எழுதிய அந்த இறைவாக்கினர் பகுதியில 8:6 படிப்போம். ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, மானிடா நல்லது எது என உன்கிட்ட காட்டுக்கு சொல்லியிருக்காருல்ல, நேர்மையோடு நடக்கணும், இரக்கம் கொள்வதில் நாட்டம் செல்ல வேண்டும். இதுதான் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். இதை தான் ஆண்டவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறார். இந்த ஆண்டவரின் எதிர்பார்ப்பை நாம் பூர்த்தி செய்வதுதான் அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அன்பிற்கு நாம் செய்கின்ற ஒரு கடமை, ஒரு பிரதிபலன். அதுதான் அன்பினுடைய தன்மையை நமக்கு மீண்டுமாக கற்பிக்கும். நான் ஆண்டவரை அன்பு செய்கிறேன் என்கின்ற வார்த்தை அல்ல, வாழ்க்கையில் இருக்க வேண்டும். எனவே நாமும் கூட பிறர் வாழ்வை கண்டு தீர்ப்பிடாமல், அந்த குறைகளை பார்க்காமல் நிறைவினை மட்டும் காண, அதே போல ஒப்பற்ற செல்வமாக இயேசுவை முதன்மையாக கொள்ள இந்த தெய்வீக திருப்பலியிலே அருள் வேண்டுவோம். வல்ல இறைவன் நல்லருள் செய்வார். அனைவரும் எழுந்து நின்று நமது நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன். தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார். கன்னி மரியிடம் பிறந்தவரா இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இறந்து அடக்கப்பட்டார், மூன்றாம்